கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இயேசுவே உங்களை போல யாருமே இல்லை. அன்பு காட்டிட அரவணைத்திட நான் செய்த பாவம் மன்னித்திட. இயேசுவே உங்களை போல யாருமே இல்லை. அன்பு காட்டிட அரவணைத்திட நான் செய்த பாவம் மன்னித்திட. முன்னோர்கள் யாரும் உம்மை அறியல, செய்ததெல்லாம் பாவம் ஒன்றும் தெரியல. முன்னோர்கள் யாரும் உம்மை அறியல, செய்ததெல்லாம் பாவம் ஒன்றும் தெரியல. மாசற்ற ரத்தம் சிந்தி மீட்டிரையா, பரலோகம் கூட்டி செல்ல வந்திரையா. மாசற்ற ரத்தம் சிந்தி மீட்டிரையா, பரலோகம் கூட்டி செல்ல வந்திரையா. இயேசுவே உங்களை போல யாருமே இல்லை. வெட்டுண்ட மரத்தை போல காய்ந்திருந்தேன், ஆரோனின் கோலை போல துளிர்க்க செய்தி. வெட்டுண்ட மரத்தை போல காய்ந்திருந்தேன், ஆரோனின் கோலை போல துளிர்க்க செய்தி. நதியின் அருகிலுள்ள மரத்தை போல செழித்திட கனி கொடுக்க செய்து விட்டீ. நதியின் அருகிலுள்ள மரத்தை போல செழித்திட கனி கொடுக்க செய்கின்றீ. இயேசுவே உங்களை போல யாருமே இல்லை. இயேசுவே உங்களை போல யாருமே இல்லை. கெட்ட மகன் போல அலைந்து வந்தேன், அன்பின் கைகளாலே அணைத்து கொண்டீ. கெட்டழிந்த மகன் போல அலைந்து வந்தே, அன்பின் கைகளாலே அணைத்து கொண்டீ. முத்திரை மோதிரமாய் என்னை மாற்றி உம் செல்ல பிள்ளையாக்கி மகிழ்கின்றீ. முத்திரை மோதிரமாய் என்னை மாற்றி உம் செல்ல பிள்ளையாக்கி மகிழ்கின்றீ. இயேசுவே உங்களை போல யாருமே இல்லை. இயேசுவே உங்களை போல யாருமே இல்லை. கைவிடப்பட்டு கதறும் யாவருக்கும் நான் இருக்கிறேன் என்று சொல்லி உதவுகிறீ. கைவிடப்பட்டு கதறும் யாவருக்கும் நான் இருக்கிறேன் என்று சொல்லி தேற்றுகிறீ. கண்ணீரை களிப்பாக மாற்றுகிறீ. சுகமான வாழ்வு வாழ செய்கிறீ. கண்ணீரை களிப்பாக மாற்றுகிறீ. சுகமான வாழ்வு வாழ செய்கின்றீ. இயேசுவே உங்களை போல யாருமே இல்லை. அன்பு காட்டிட அரவணைத்திட நான் செய்த பாவம் மன்னித்திட. இயேசுவே உங்களை போல யாருமே இல்லை. அன்பு காட்டிட அரவணைத்திட நான் செய்த பாவம் மன்னித்திட. இயேசுவே உங்களை போல யாருமே இல்லை.